வணக்கம். நம்ம அருமை மரச்செக்கு புண்ணாக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாடிக்கையாளர் ஒருத்தர் இப்போ புண்ணாக்கு வாங்க வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம் கேட்டு. எங்ககிட்ட புண்ணாக்கு வாங்கிட்டு போகிறீங்கள, இந்த புண்ணாக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
எப்படி ஜம்முன்னு இருக்குதுங்கக்கா. மாட்டுக்கு காட்டுக்கு கரைக்கிறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க.
ஆ.
நானும் எடுத்துகிட்டே தான் இருக்கிறேன் வருஷம் வருஷம்.
ம். இப்போ புண்ணாக்கு காட்டுக்கு கரைச்சி விட்றீங்களே, இது உரத்தை விட உங்களுக்கு
உரத்த விட நல்லா இருக்குதுங்கக்கா. கூட கொஞ்சம் புண்ணா பழைய மோர் இருந்து கலக்கி விட்டா ஜம்முன்னு இருக்குது.
சரி. ம். நல்லா பிடிக்குது காட்டுக்குமே.
நல்லா பிடிக்குது. காட்டுக்கு நல்லா பிடிக்குது.
சரி, நீங்கள் புண்ணாக்கு ஊற வச்சு காட்டுக்கு கரைச்சி விடும்போது எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க.
வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டு விட்றேன்.
ஆ.
இந்த நம்பர் தான் எனக்கு, உங்கள் நம்பர் இருக்குது.
ஆ.
ஆ, பாப்பாவில் எடுத்து போட்டு விட சொல்கிறேங்க.
சரி.
பாப்பா தான் கரெக்டாக ஜம்முன்னு போட்டு விட்ருவா.